எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா மேசி ஃபர்குசன் 1035ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னன்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன் மற்றும் ப்ரைஸு, கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டர்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல்னு செலக்ட் பண்ணிட்டீங்க. அப்போ நான் போகிற எல்லா Tractor sales வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணால் பார்க்கலாம். இந்த மேசி ஃபர்குசன் 1035DI இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2005 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருது. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 20லேருந்து 30 பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயர் ஒரு 30லேருந்து 40 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டியில் இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இருக்குங்க. ஹூக்கு பெட்டு அவைலபிள் இருக்குது. பம்பு அவைலபிள் இருக்குங்க. இல்லைங்க, வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. வண்டி உங்களுக்கு பேனட்டு, மெர்காடு எல்லாமே உங்களுக்கு பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. பெயிண்ட் பண்ணிவிட்டு எஃப்சிக்கு ரெடியாக இருக்காங்க. எஃப்சி வேணுங்கிறவங்க வண்டி அப்படியே எடுத்துகிட்டு போய்ட்டு நீங்கள் எஃப்சி பண்ணிக்கலாம். உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி புக்கு கண்டிஷன் இருக்குது. புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இல்லைங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமே உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த 1035 2005 மாடல் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை பார்த்தீங்கன்னா 1,49,000 சொல்லியிருக்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டியோட கண்டிஷன் மற்றும் புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு Tractor sales வீடியோவில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.